முந்தைய காலங்களில் mathavilakku நாட்களில் பெண்களை தனி இடத்தில் இருக்க வைத்து எந்த வேலைகளிலும் ஈடுபடாமல் ஓய்வெடுக்க சொல்வர். இப்போ நாகரீகம் வளர்ந்து எதற்காக நம் முன்னோர்கள் சில கட்டுப்பாடுகளை வைத்திருந்தார்கள் என்பதை சரியாக புரிந்து கொள்ளாமல் மாணவிகள் விளையாட்டுகளில் ஈடுபடுவதும் பெண்கள் ஓய்வில்லாமல் வேலைக்கு செல்வதும் என உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படாமல் பின் பிரச்சனைகளில் சிக்கி ஏதேதோ மருந்துகளையும் மாத்திரைகளையும் சாப்பிடுகின்றனர். இன்று பலருக்கு குழந்தை பேறு இல்லாமல் இருக்க காரணம் mathavilakku காலங்களில் நாம் செய்யும் தவறுகளே. பல பெண்களுக்கு வழக்கமான 3 நாட்களையும் தாண்டி தொடர்ந்து உதிரப்போக்கு இருக்கிறது. இதனால் உடல் சோர்வு, அதிக தூக்கம், பசியின்மை என பல விளைவுகள் ஏற்படுத்தும். இதற்கு வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய முறை வைத்தியம் ஒன்று உள்ளது. அசோகப்பட்டை 100 கிராம் எடுத்துக்கொள்ளுங்கள். நாட்டு மருந்து கடைகளில் அசோகப்பட்டை கிடைக்கும். பசும்பால் 400 மில்லி லிட்டர், தண்ணீர் 1.25 லிட்டர் எடுத்து ஒன்றாக கலந்து அதனுள் அசோகப்பட்டையை போட்டு 1/5 பங்காகும் வரை நன்கு காய்ச்சி இறக்குங்கள். இந்த கலவையை mathavilakku வந்த நாளிலிருந்து நாளொன்றுக்கு 2 முறை குடித்து வர இரத்தப்போக்கு தொடர்வது கட்டுப்படும். mathavilakku சீராகும். குருதிப்போக்கு 3 நாட்களுக்கு மேல் வராமல் கட்டுப்படும். மேலும் இது போன்ற எளிய மருத்துவ குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.